தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Manipur இல் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் சமூக மோதல்களுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செப்டம்பர் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் அவர் Manipur க்கு செல்வார் என கூறப்படுகிறது. மிசோரம், அஸ்ஸாம் மாநிலங்களில் செப்டம்பர் 12 முதல் 14ஆம் தேதி வரை ரயில்வே உள்ளிட்ட பல்வேறு உட்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி வடகிழக்கு மாநிலங்களுக்கு பயணிக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர் Manipur க்கும் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதோடு சில திட்டங்களையும் தொடங்கி வைக்கும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Manipur இல் 2023 மே மாதத்திலிருந்து மெய்தி மற்றும் குக்கி சமூகங்களுக்கு இடையே வன்முறை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுவரை 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். 60,000க்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளனர். நிலைமை மோசமடைந்ததால் அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியும் அமல்படுத்தப்பட்டது. மோதல் வெடித்ததிலிருந்து பிரதமர் மோடி அங்கு செல்லவில்லை என்று எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வந்த நிலையில் தற்போது வெளியாகியுள்ள இந்த பயண தகவல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.